தம்ப்நெயில் பார்த்த உடனே வாழை படத்துடைய கதையை பத்தி பேச போறோம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அதான் இல்லை, உடனே அதுக்குன்னு டென்ஷன் ஆகி வீடியோவை மாத்திட்டு போயிடாதீங்க. நாம இன்னைக்கு பார்க்க போறது அந்த படத்துல மெயினா பேசப்படக்கூடிய வாழையுடைய கதை, அதாவது வாழைப்பழம், வாழை மரத்துடைய கதை. ரொம்ப நாள் ஆச்சு உணவு அரசியல்ல ஒரு உணவுடைய வரலாறு எடுத்து பார்த்து வாழை அப்படிங்கிற டைட்டிலை பார்த்த உடனே எனக்கு இந்த வாழைப்பழம்ங்கிறது ஞாபகம் வந்துருச்சு. அதனாலதான் இன்னைக்கு வாழையை பத்தி பேசிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். மனித குலத்துடைய வரலாற்றுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டரா இருக்கிறது தான் வாழை. ஏன்னா நம்மளுடைய பரிணாம வளர்ச்சிக்கே வாழை ரொம்ப முக்கியமான அச்சாணியா இருந்திருக்கு. அதே மாதிரி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலோடி பல தேசங்களுக்கு போய் சேர்ந்தவங்க தமிழர்கள் அப்படிங்கிற தமிழர்களுடைய பெருமைக்கு அடையாளமா இருக்கிறதும் வாழை தான். அது எப்படி வாழை அப்படிங்கிறது எந்தெந்த கலாச்சாரத்துல எப்படி எப்படிலாம் பார்க்கப்படுது? அதே சமயத்துல ஆப்பிளை வந்து சாப்பிட்டுதான் வந்து மனித குலம் வந்து பாவம் பண்ணிருச்சு அப்படின்னு பைபிள் சொல்லுது இல்லையா? அது ஆக்சுவலா ஆப்பிள் கிடையாது, வாழைப்பழம் தான். அது எப்படி? இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் வாழையுடைய வரலாறுல புதஞ்சிருக்கு. இதெல்லாம் விட முக்கியமானது, வாழை எந்த அளவுக்கு நல்லதா நம்ம பார்க்கிறோமோ அதே மாதிரி மனிதனுடைய ரொம்ப கேவலமான பக்கத்திற்கு அடையாளமா இருக்கிறதும் வாழை தான். அது எப்படி? இப்படி பல விஷயங்களை இன்னைக்கு வாழையுடைய வரலாறுல பார்க்க போறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு வாழையின் கதையை முழுசா பார்த்துடலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷத்துக்கான ஒட்டுமொத்த உலகத்துடைய வாழை மார்க்கெட்டுடைய வேல்யூ அப்படிங்கிறது நூத்தி நாற்பது பில்லியன் அமெரிக்கன் டாலர் அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள நூத்தி நாற்பத்தி ஆறு பில்லியன் அமெரிக்கன் டாலரை தாண்டி போயிரும் அப்படின்னு கணக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் டன்ல இருந்து நூறு மில்லியன் டன் அளவுக்கான வாழைப்பழங்கள் உலக அளவுல உற்பத்தி செய்யப்படுது. இதுல இந்தியாவுடைய உற்பத்தி அளவு தான் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்தியாவுக்கு அடுத்து சீனா இருக்கு, அதுக்கப்புறமா இந்தோனேஷியா இருக்கு, அதுக்கப்புறமா தான் மற்ற நாடுகள் எல்லாமே வருது. இப்படி அதிக அளவுல வாழைப்பழங்களை உற்பத்தி செய்யக்கூடிய டாப் நேஷன் எல்லாமே அவங்களுடைய உள்நாட்டு தேவைக்காக மட்டும்தான் வாழைப்பழங்களை உற்பத்தி செய்யறாங்க. இந்தியா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது மில்லியன் டன் அளவுக்கான வாழைப்பழத்தை உற்பத்தி செஞ்சிருக்கு. இதுல எண்பது சதவீதத்துக்கு மேல உள்நாட்டு தேவைக்காக மட்டுமே வாழைப்பழங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த டேட்டா வச்சு பார்க்கும்போது உலகத்துடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகைக்கும் தேவைக்கு அதிகமான அளவுக்கு வாழைப்பழங்கள் உற்பத்தி செய்யப்படுது. ஆனா அது அத்தனையும் உண்ணவும் படுது. அந்த அளவுக்கு எல்லா நாட்டிலையும் எல்லா கலாச்சாரத்திலையும் எல்லா மனிதர்களும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவா வாழைப்பழம் அப்படிங்கிறது இருந்திருக்கு அது தொடங்குன காலத்துல இருந்து. சரி, இந்த வாழை அப்படிங்கிறதுடைய பூர்வீகம் எது? தென்கிழக்கு ஆசியா பகுதியில தான் இந்த வாழைப்பழம் அப்படிங்கிறது உருவாகி இருக்கும் அப்படின்னு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா பப்புவா நியூகினி நாட்டுல தான் அது உருவாயிருக்கும் அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருக்காங்க. வாழைப்பழங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வகைகள்ல இருக்கு. இந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வகைகள்ல சாப்பிட்றதுக்கு கனியா பழமா இருக்கிற மாதிரியான வகைகளும் இருக்கு, காயா இருக்கக்கூடிய வகைகளும் இருக்கு, சாப்பிடவே முடியாத வகைகளும் இருக்கு. இந்த வகைகள்ல அலங்காரத்துக்காக மட்டுமே வளர்த்து பயன்படுத்தக்கூடிய வாழைப்பழங்களுமே இருக்கு. அதுலயும் தெற்காசியா நாடுகள்ல இந்தியாவுக்கு வாழைக்கு ரொம்ப நெருக்கமான தொடர்புங்கிறது இருக்கு. இந்தியாவுல, அதுலயும் குறிப்பா தென்னிந்தியாவுல, அதுலயும் குறிப்பா தமிழர்களுடைய பண்பாட்டுல வாழைக்கு ரொம்ப முக்கியமான இடம்ங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கணிகள்ல ஒரு கனியா வாழை பார்க்கப்படுது. அதே மாதிரி வாழை அப்படிங்கிறது செழுமைக்கு அடையாளமா வளர்ச்சிக்கு அடையாளமா பார்க்கப்படுது. அப்படிங்கிறதால பல நல்ல காரியங்களுக்கு வாழை ஒரு அடையாளமா வைக்கப்படுது. சாமி கும்பிடுறதுல வாழைப்பழம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி கல்யாணத்துக்கு தாம்பூலத்தட்டு மாத்துறாங்கன்னா அதுலயும் வாழைப்பழம்ங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன் எல்லா முக்கியமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் பந்தலா நிக்கிறதே வாழை மரங்கள் தான். ஏன் வாழைங்கிற பேரே செழிப்பதான குறிக்குது. வாழ், வாழ்க, வாழ்க்கை அப்படிங்கிறதுடைய தொடர்புல தான் வாழை அப்படிங்கிற பேருங்கிறதே வைக்கப்படுது. வாழை மரத்துடைய இயல்பே விழுந்து விழுந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். தொடர்ச்சியா அது வாழையடி வாழையா வளர்ந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் வாழ்ந்துகிட்டே இருக்கிறதற்கான அடையாளமா அதுக்கு வாழை அப்படிங்கிற பேரே வைக்கப்பட்டிருக்கு. தமிழ்ல வாழையடி வாழையா வாழுடா அப்படின்னு வாழ்த்துறதாகட்டும், இல்ல காத்தடிச்சு மூங்கில் ஆடினாலும் சரி வாழை ஆடினாலும் சரி நஷ்டம் வாழைக்குதான் அப்படின்னு சொல்ற மாதிரியான பழமொழிகள் ஆகட்டும், வாழையோட நிறைய தொடர்புகள் அப்படிங்கிறது இருக்குது. சங்ககால புலவர்கள் வாழைப்பூவை பெண்களுடைய கண்களோட ஒப்பிட்டு வந்து வர்ணிச்சு பாடியிருக்காங்க. அதே மாதிரி புதுசா முளைச்ச வாழைப்பழம் அப்படிங்கிறது குட்டியா இருக்கக்கூடிய யானை தந்தத்துக்கு ஒப்பா இருக்குங்கிற மாதிரி பாடல்களை பாடியிருக்காங்க. சங்ககால பெண்கள் வந்து வாழைப்பூ டிசைன்லயே வளையல்களை எல்லாம் போட்டுக்கிட்டாங்கிற மாதிரியான குறிப்புகள் எல்லாம் கூட சங்க பாடல்கள்ல இருந்து நமக்கு கிடைக்குது. வாழையை குறிக்கிறதுக்கு தமிழ்ல அம்பணம், அறமறை, தாம்பூர வள்ளம் இப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. அதுல ஒரு பெயர் தான் மோசை. இந்த மோசை அப்படிங்கிறது மோதை அப்படிங்கிற ஒரு சொல்லுல இருந்து மருவி உருவாயிருக்கலாம். இந்த மோசை அப்படிங்கிறது தான் சமஸ்கிருதத்துல அதுக்கப்புறமா மோச்சை அப்படின்னு உருவாயிருக்கலாம். இந்த மோச்சையில இருந்து தான் வாழைப்பழத்துக்கான சயின்டிபிக்கல் ஜீனஸ் நேமான மூசா அப்படிங்கிறது பிறந்திருக்கும். இப்ப நம்மளுடைய பயன்பாட்டுல இருக்கக்கூடிய எல்லா வாழையுடைய மூதாதையர் யாருன்னா ரெண்டே ரெண்டு இனம் தான். ஒன்னு மூசா அக்குமினாட்டா, இன்னொன்னு மூசா பால்பிசியானா. இந்த ரெண்டு இனங்களுடைய கலவைகளாதான் அடுத்தடுத்து பல இனங்கள் உருவாச்சு. வாழை அப்படிங்கிறது ஒரு ஹெர்பேஷியஸ் பிளான்ட் வகையை சார்ந்தது. அதாவது வாழைக்கு அப்படின்னு ஒரு தண்டு, ஒரு ட்ரங்க் அப்படிங்கிறது கிடையாது. நாம பாக்குறோம்ல வாழைத்தண்டு அப்படின்னு, அது ஆக்சுவலா வாழை மரத்துடைய தண்டுங்கிறது கிடையாது. வாழைங்கிறது ஒரு மரமே இல்லை, அது ஒரு செடி வகை. வாழையுடைய தண்டுங்கிறது பூமிக்கடியில தான் இருக்கு. மேல எழுந்து வருது இல்லையா, அது என்னன்னா அது வாழையுடைய இலைகள். வாழை இலை அப்படிங்கிறது ஒரு சுத்து சுத்திக்கிட்டே ஒரு போலி தண்டா உருவாயிருக்கு. சூடோ ஸ்டெம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இந்த போலி தண்டுல இருந்து தான் அதுக்கப்புறமா இலைகள்ங்கிறது வெளியில வந்து விழுகுது. அதே மாதிரி இந்த வாழைத்தண்டு தான் ஒரு குலையையும் தள்ளுது. அந்த குலையில இருந்து அதுக்கப்புறமா பூக்கள் பூக்குது. அந்த பூக்கள்ல இருந்து தான் நமக்கு வாழை பழங்கள்ங்கிறது தாரா கிடைக்குது. வாழைப்பழத்தை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, வாழைங்கிறது தார்ல வரும். அந்த தார்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிசையையும் சீப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சீப்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பழத்தையும் பல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்கிலீஷ்ல இது எப்படி இருக்குன்னா, அந்த வாழை தார் இருக்கு இல்லையா, அத ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பழத்தையும் ஃபிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழக்கம் எங்க இருந்து வந்ததுன்னா, மத்திய கிழக்கு பகுதியில வாழையை பயிரிட ஆரம்பிச்சப்போ இதே முறையில தான் குறிப்பிட ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் பண்டைய அரேபிய மொழியில விரல்களையும் விரல் நுனிகளையும் குறிக்கக்கூடிய பானான் அப்படிங்கிற வார்த்தையில இருந்துதான் banana அப்படிங்கிற சொல்லுங்கிறதே பிறந்துச்சு. அதுதான் இன்னைக்கு ஆங்கில பெயரா வாழைப்பழத்துக்கு கொடுக்கப்படுது. இப்படி பல இனங்கள்ல பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த வாழை இனங்கள் பொதுவா மூணு வகையில இருக்கும். ஒண்ணு மஞ்சள் வாழை, இன்னொன்னு செவ்வாழை, இன்னொன்னு பச்சை வாழை இல்லைன்னா வாழைக்காய். இந்த ரெண்டு இருக்கு இல்லையா, மஞ்சள் வாழையும் செவ்வாழையும் வாழை பழங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா இந்த பச்சை வாழைன்னு சொல்லப்படக்கூடிய வாழைக்காய்கள் அப்படிங்கிறது காய்கள், அது வெஜிடபிள்ஸா தான் பார்க்கப்படுது. இந்த வாழைக்காய்களை நேரடியா நம்மளால பழம் மாதிரி எடுத்து சாப்பிட முடியாது, அதை சமைச்சுதான் நம்ம சாப்பிட முடியும். நம்ம வாழைக்காய் அப்படின்னு சொன்னாலும் ஆங்கிலத்துல இதை சரியா குறிக்கக்கூடிய வார்த்தை எதுனா பிளான்டைன். இதை பயிரிடக்கூடிய தோட்டங்களுக்கு பிளான்டைன்ஸ் அப்படிங்கிற பேரு. பிரிட்டிஷ் இந்தியா காலத்துல வாழை தோட்டங்களுக்கு பிளான்டைன்ஸ் அப்படிங்கிற பேர் தான் இருந்துச்சு. ஆனா ஆக்சுவலா பிளான்டைன் அப்படிங்கிறது இந்த மாதிரி வாழைக்காய்களை பயிரிடுறதை தான் குறிக்கும். இந்த பிளான்டைன் அப்படிங்கிற வார்த்தை எங்க இருந்து வருதுன்னா, ஸ்பானிஷ் மொழியில இருக்கக்கூடிய பிளான்டினோ அப்படிங்கிற வார்த்தையில இருந்து வருது. அதற்கான அர்த்தம் என்னன்னா காய்கறி அப்படின்னு அர்த்தம். லிட்ரலா அந்த பேரை தான் அதுக்கு வச்சிருக்காங்க. ஆனா இவ்வளவு வெரைட்டியில வாழைப்பழங்கள் இருக்குல்ல, அது எல்லாம் உருவாகிறதுக்கு காரணம் மனுஷன். ஏன்னா மனிதன் ஆதியில பயிரிட்ட ஆரம்ப பயிர்கள்ல முக்கியமான ஒரு பயிர் தான் இந்த வாழைப்பழம்.
வாழைப்பழத்தை அவன் பயிரிட ஆரம்பிச்ச சமயத்துல இது நேரைய எடுத்து சாப்பிடுற அளவுக்கு கூட இருந்திருக்குமானே சந்தேகம் தான் அப்படின்னு சொல்றாங்க. மனுஷன் அதுக்கப்புறமா வாழைப்பழங்களை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ஒன்னோட ஒண்ணு கலப்பினம் செஞ்சு செஞ்சு புதிய புதிய வெரைட்டிகளை உருவாக்கி இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெரைட்டிஸ்ல வாழைப்பழங்கள் இருக்கு, தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில வாழைப்பழங்கள் பரிணமிக்க காரணமா இருந்தது மனுஷன். அதே சமயத்துல இப்படி வாழைப்பழங்கள் புதுசு புதுசா உருவாக ஆரம்பிச்சப்போ அது மனுஷனுக்கும் பரிணாம வளர்ச்சியை கொடுத்துச்சு. வாழைப்பழங்களை பயிரிடுறதன் மூலமா விவசாயத்தின் நுணுக்கங்களை அவன் கத்துக்க ஆரம்பிச்சான். அதன் மூலமா அவனும் பரிணமிக்க ஆரம்பிச்சான். கிமு ஆயிரமாவது காலகட்டத்துல எகிப்துல வரையப்பட்ட ஓவியங்கள்ல வாழை பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. அதே மாதிரி கிமு ஐநூறு காலகட்டத்தை சார்ந்த ஆப்பிரிக்க ஓவியங்கள்ல கூட வாழை பற்றின குறிப்புகள்ங்கிறது கிடைக்குது. ஆனா உண்மையிலேயே வாழைங்கிறத எப்போ மனுஷன் பயிரிட ஆரம்பிச்சிருப்பான் அப்படிங்கிறத கணக்கு பண்ண அது கிமு எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல தொடங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எங்க தொடங்கி இருக்கு அப்படிங்கிற தேடலுக்கான பதில் அப்படிங்கிறது பப்புவா நியூகினி நாட்டுல இருந்துதான் நமக்கு கிடைச்சது. பப்புவா நியூகினில இருக்கக்கூடிய குக் சாம்ப் அப்படிங்கிற இடத்துலதான் முதல் முதல்ல வாழைப்பழங்கள் தோன்றி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் உறுதி செஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா பப்புவா நியூகினில தான் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ் வாழைப்பழம் அப்படிங்கிறதே இருக்கு. மூசா இன்ஜன்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த வாழை மரங்கள்ங்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் அடி மலை உயரத்துலதான் வளரக்கூடிய ஒண்ணா இருக்கு. அடர்ந்த காட்டு பகுதியில தான் இது வளருது. அதனால இதுக்கு காட்டு வாழை மரம் அப்படிங்கிற பேருங்கிறத கூட அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் சொல்றாங்க. இந்த வாழை மரம் கிட்டத்தட்ட எழுபது அடி உயரத்துக்கு வருமா. இதோடைய பழம் ஒவ்வொன்றும் அவ்வளவு ஜைஜான்டிக் சைஸ்ல இருக்கு. இந்த மாதிரி சைஸ்லயோ இல்லை இதை விட பெரிய சைஸ்ல தான் வாழைப்பழத்துடைய மூதாதையர் இனங்கள்ங்கிறது கண்டிப்பா இருந்திருக்கும். அதுல இருந்துதான் ஒவ்வொரு இனங்களா அதுக்கப்புறமா பரிணமிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா பப்புவா நியூகினியில பிறந்த அந்த வாழைங்கிறது எப்படி உலகம் முழுக்க பயணிச்சது, இந்தியாவுக்கு முதல் முதல்ல எப்படி வந்துச்சு? அதற்கான பதில் தமிழர்களுடைய கப்பலோட்டும் திறத்துல இருக்கு. பப்புவா நியூகினியில இருந்து கடல் மார்க்கமா தான் இந்தியா உட்பட இந்தோனேஷியா, கம்போடியா மாதிரியான பகுதிகளுக்கும் வாழைப்பழம் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சிருக்கும். முதல் முதல்ல மனிதர்கள் கடல்ல பயணம் செஞ்சு இந்த தீவு பக்கமா போகும்போது அங்க இருந்து இந்த வாழை செடிகளை எடுத்துக்கிட்டு வந்து அந்தந்த பகுதிகளை பயிரிட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க அது உள்ளூர் இனமா உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலதான் முதல் முதல்ல வாழைப்பழம் அப்படிங்கிறது வேரூன்றி இருக்கு. அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு இடமா நகர ஆரம்பிச்சிருக்கு. தோராயமா கிமு மூவாயிரம் காலகட்டத்துலதான் வாழை அப்படிங்கிறது இந்திய நிலப்பரப்புல இருந்து ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போய் சேர்ந்தது கடல் வாணிபம் மூலமா தான்.
அந்த காலகட்டத்துல கடல் வாணிபத்துல தலை சிறந்தவர்களா இந்திய நிலப்பரப்புல இருந்த ஒரே இனம் தமிழர்கள் தான். தமிழர்கள் கடலோடிகளா போகும்போது மடகாஸ்கர் பகுதியில வாழைகளை பயிரிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்து ஆப்பிரிக்கா கண்டத்துக்கு அது பரவ ஆரம்பிச்சு புது புது இனங்களா உருவாக ஆரம்பிச்சிருக்கு. இது கிமு ஐநூறு காலகட்டம் வரைக்குமே தொடர்ந்திருக்கு. அதுக்கப்புறமா ஆப்பிரிக்கா மூலமாவோ இல்ல தமிழர்களுடைய வாணிப தொடர்பு மூலமாவோ பண்டைய எகிப்துக்கும் கிரேக்கத்துக்கும் ரோமுக்கும் வாழை அப்படிங்கிறது பயணப்படுது. ஆனா இது எல்லாமே சரியான வரலாற்று தரவுகளோட நமக்கு கிடைக்கல. இப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்மளால சொல்ல முடியும். ஆனா சரியான வரலாற்று தரவு அப்படிங்கிறது வாழையை பத்தி நமக்கு எங்க இருந்து தொடங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, அது அலெக்சாண்டர் இந்தியாவை நோக்கி படையெடுத்தார் இல்லையா, அப்பத்துல இருந்து தான். அலெக்சாண்டர் படையெடுத்துட்டு வந்த சமயத்துல அவர் கூட பல அறிஞர்களையும் கூடவே கூட்டிட்டு வந்தார், பல விஷயங்களை டாக்குமெண்ட் பண்றதுக்கு. அதுல தியோபிராஸ்டஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார். அவர் பழங்களை பற்றியும் செடிகளை பற்றியும் மரங்களை பற்றியும் பதிவு செய்யக்கூடிய ஒருத்தரா இருந்தார். அதுக்கப்புறமா பிளைனியுடைய குறிப்புகள்லையுமே நமக்கு வாழை பற்றின செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்குது. அதுக்கப்புறமா சீனாவுக்கு வாழை அப்படிங்கிறது பயணப்படுது. கிபி இருநூறுல இருந்து தான் சீனாவுல வாழைப்பழத்தை பத்தின தெளிவான குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அதுக்கு முன்னாடியே வாழைப்பழம்ங்கிறது அங்க பயிரிடப்பட்டுச்சா பயன்பாட்டுல இருந்துச்சான்னு தெரியல. அதே மாதிரி தமிழர்களோட வாணிப தொடர்பு வச்சிருந்த அரேபியர்கள் மூலமா மத்திய கிழக்கு பகுதியிலையும் வாழை அப்படிங்கிறது அதிகமா பயன்பாட்டுக்கு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா தான் கிபி ஆயிரத்தி நானூறுக்கு மேல வாழை அப்படிங்கிறது ஐரோப்பாவோட தொடர்பு ஏற்படுத்த ஆரம்பிக்குது. ஐரோப்பியர்களுக்கு வாழைப்பழம்ங்கிறது போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா அதை அவங்க அதிகமா பார்க்க ஆரம்பிச்சது ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்புறமா தான். அதுலயும் இந்தியாவோட நேரடி தொடர்புகளை அவங்க ஏற்படுத்திக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் வாழைப்பழத்தை முழுமையா பயன்பாட்டுக்கு கொண்டு வர ஆரம்பிச்சாங்க ஐரோப்பியர்கள். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சுல விஜயநகர அரசுக்கு சுற்றுப்பயணமா வந்த லூடோவிகோ டி வார்த்தேமா வாழைப்பழத்தை பற்றின குறிப்புகளை தராரு. சரியா அதே காலகட்டத்துலதான் வாழைப்பழங்கள் அப்படிங்கிறது தென் அமெரிக்க பகுதிக்கும் போய் சேர்ந்துச்சு. இந்தியாவுக்கான புது வழியை தேடுறோம் அப்படின்னு சொல்லி தென் அமெரிக்காவை போய் தொட்டாங்க இல்லையா ஐரோப்பியர்கள். அந்த சமயத்துல அவங்க கையோட வாழைப்பழங்களையும் எடுத்துட்டு போனாங்க. அப்பதான் வாழை அப்படிங்கிறது அங்கேயும் போய் அறிமுகமாக ஆரம்பிச்சது. குறிப்பா முதல் முதல்ல ஹைதி தீவுல தான் வாழை அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு காலகட்டத்துல ஹைதிக்கு மிஷினரியா கிளம்பி போன ஃப்ரையர் தாமஸ் டி பெர்லாங்கா அப்படிங்கிறவர் தான் அங்க வாழையை அறிமுகப்படுத்துறாரு. அவர் தான் அதுக்கப்புறமா பனாமாவில பிஷப்பா நியமிக்கப்பட்டார். அங்க போயும் வாழைய அவர் தான் அங்க பயிரிட ஆரம்பிக்கிறார். எதுக்கு தெரியுமா அவங்க பயிரிட ஆரம்பிச்சாங்க? ஆப்பிரிக்கா நிலத்துல இருந்து கருப்பின மக்களை அடிமைகளா கூட்டிட்டு வந்து இந்த புதிய நிலப்பரப்புல பெரிய பெரிய ஏக்கரை வளைச்சு போட்டு அவங்கள பண்ணை அடிமைகளா நியமிச்சாங்க. அந்த பண்ணையில பல பணப்பயிர்களை, காஃபி மாதிரியான பணப்பயிர்களை வந்து பயிரிட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படி பண்ணை அடிமை தொழிலாளர்களா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கருப்பின மக்களுக்கு போதிய அளவுக்கான உணவுங்கிறத தரணும். அப்பதான் நல்லா சத்தா சாப்பிட்டு அவங்க வேலை செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு உணவு தர்றதுக்கு கூடுதலா செலவு பண்றதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. எதுக்கு இந்த அடிமைகளுக்கு நாம செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம்ங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. அதை சரி கட்டுறதுக்கு அவங்களுக்கு வாழைங்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனா தெரிஞ்சுது. வாழை பழத்துக்கு பெருசா டிமாண்ட் இல்லை, ஆனா அதுல நிறைய நார் சத்து மாதிரி ஏகப்பட்ட சத்துகள் இருக்கு. அந்த சத்தான வாழைப்பழத்தை சாப்பிட்டு இவங்க நிறைய வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான உணவு தேவைக்காக தான் இந்த வாழையை அதிகமா பயிரிட ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே ஆப்பிரிக்காவுல வாழையை சாப்பிட்டு பழகி இருந்த கருப்பின மக்கள் அங்க சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, அட்லீஸ்ட் வாழையாவது கிடைச்சிருக்கே, அதை நல்லா சாப்பிட்டாவது உயிர் வாழ்வோம் அப்படின்னு அதை அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய திருப்பம்ங்கிறது அதுக்கப்புறமா நிகழ்ந்துச்சு. அமெரிக்க கண்டத்துல இருந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவான யூஎஸ்ஏல வாழை தோட்டங்கள்ங்கிறது பெருசா இல்லை. அந்த நாட்டுக்கு வெளியில இருந்து, அதாவது அமெரிக்காவுக்கு கீழே இருந்த நாடுகள்ல இருந்து வாழை அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு வந்து சேருது. அதை வாங்கி சாப்பிட்ட அமெரிக்க மக்கள் கருப்பின மக்கள் இல்லை, அமெரிக்காவுல இருந்த வெள்ளை இன மக்கள் அடடா இது சூப்பர் டேஸ்டா இருக்கே அப்படின்னு அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்கள பார்த்து ஐரோப்பாவிலையும் அதுக்குன்னு ஒரு டிமாண்டுங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அடிமை கருப்பின மக்களுக்கான உணவா அது வரைக்கும் பார்க்கப்பட்டுட்டு இருந்த வாழைக்கு திடீர்னு ஒரு பெருசா டிமாண்ட் உருவாக ஆரம்பிச்ச உடனே அதை நோக்கி இந்த முதலாளிகள் நகர ஆரம்பிச்சாங்க. அதை மட்டுமே சாப்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலாளர்களுக்கு அதுவும் கிடைக்காத ஒன்னா மாறுச்சு. வாழைப்பழத்துக்கான இந்த புது டிமாண்டை வச்சு பயங்கரமா கள்ளா கட்ட ஆரம்பிச்சாங்க இந்த முதலாளிகள். இதுக்குன்னே புது புது நிறுவனங்கள் உருவாக ஆரம்பிச்சு மோனோபோலி செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுலயும் டிரான்ஸ்போர்ட்டை ஈஸியாக்குற மாதிரியான ரயில்வே கனெக்ஷன், வாழை தார்களை நீட்டா அடுக்கிட்டு போகிறதுக்கான பாக்ஸ் இன்வென்ஷன்ஸ், இதெல்லாம் உருவாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த லாபம்ங்கிறது பல மடங்கு அதிகமாக ஆரம்பிச்சது. இந்த லாபம் அப்படிங்கிறது ஒரு சில முக்கியமான பெரிய கம்பெனிகளுக்கு மட்டுமே போக ஆரம்பிச்சது. அவங்க அந்த லாபத்தில் கிடைச்ச பணத்தை வச்சு நிறைய கோல்மால்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் பல நாடுகளுடைய அரசுகளையே கவிழ்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த டிமாண்டுக்கு ஏத்த மாதிரியான பல ரகம்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அப்படி உருவாக்கப்பட்ட பல ரகம் தான் கேவண்டிஷ். இந்த கேவண்டிஷ்க்கு கீழேயே நிறைய கேவண்டிஷ்லாம் உருவாச்சு. டார்க் கேவண்டிஷ், ரெட் கேவண்டிஷ் மாதிரியான வாழைப்பழங்கள்லாம் உருவாச்சு. இன்னைக்கு அதிகமான அளவுக்கு இந்த கேவண்டிஷ் வாழைப்பழ வகைகள் தான் உலகம் முழுக்க உற்பத்தி செய்யப்படுது. இந்த டிமாண்டுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுக்கு மேல ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இருபது காலகட்டத்துல எல்லாம் வாழைப்பழத்தை சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ரொமோஷனை அதிகமாக்குறதுக்காகவே புது புது யுக்திகளை வந்து பயன்படுத்தினாங்க. வாழைப்பழத்து ரிலேட்டடா நிறைய ப்ராடக்ட்ஸ் உருவாக்கப்பட்டுச்சு. வாழைப்பழத்தை பேஸ் பண்ண காஃபி ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட், வாழைப்பழ கேக்கு, வாழைப்பழத்தை அடிப்படையை வச்சு உருவாக்கப்பட்ட சமையல் பொருட்கள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வாழைப்பழத்தை வச்சு உருவாக்கப்பட்டுச்சு. அதை இன்னும் கேட்சியா உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாழையை பேஸ் பண்ணி மேஸ்காட் உருவாக்குனாங்க.
பனானா மேன் அப்படின்னு ஒரு கேரக்டரை உருவாக்கி அதுக்காக ப்ரொமோட் பண்ணாங்க.
That's why he's known as the Banana Man.
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் கூட நடந்துச்சு. மினியன் படம் வந்த சமயத்துல மினியனை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வாழைப்பழத்தை பேஸ் பண்ணி எல்லோ கலர் டிக்டாக்கை வந்து ரிலீஸ் பண்ணாங்க TikTok company.
Ba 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 banana oh ba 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 ba.
அதே மாதிரி வாழையை சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தி, அதுல நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்கு, அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பூஸ்டரான எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ப்ரொமோஷன் அவங்க சாதாரணமா செய்யல, டாக்டர்ஸை வச்சு செஞ்சாங்க, ரியல் டாக்டர்ஸை வச்சு. இந்த பெரிய பெரிய கம்பெனிகள் நேரடியா டாக்டர்ஸை சந்திச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் செஞ்சு வரக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு மருந்தா நீங்க வாழைப்பழத்தையே ப்ரிஸ்கிரைப் பண்ணுன்னு சொன்னாங்க. அந்த சமயத்துல நிறைய டாக்டர் வந்து டியூபர்குலோசிஸ், டயாரியா மாதிரியான பல நோய்களுக்கு வாழைப்பழத்தை மருந்தா ப்ரிஸ்கிரைப் பண்ணி தந்தாங்கன்னா பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் நடந்துச்சுன்னு. ஆனா வாழைப்பழத்துக்கு இப்படி ஒரு டிமாண்ட் உருவாகி அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் உருவாச்சு இல்லையா? அந்த மார்க்கெட்டை வச்சு ஒரு சில கம்பெனிகள் மட்டும்தான் அதிகமா லாபம் பார்த்தாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்படி லாபம் பார்த்த அந்த கம்பெனிகளால பெரிய பெரிய மோசமான விளைவுகள்லாம் உருவாச்சு. ஏகப்பட்ட நாச வேலைகள் நடக்கிற மாதிரியான சம்பவங்கள்லாம் கூட நடந்துச்சு. இந்த கம்பெனிகள்லயே ரொம்ப முக்கியமான ஒரு கம்பெனி எதுனா யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி அப்படிங்கிற நிறுவனம் தான். இதை எல் புல்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு அர்த்தம் ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் மாதிரி பல இடங்கள்ல வந்து தன்னுடைய கைகளை பிரிச்சு வச்சு பல உள்வேலைகளை பார்க்கக்கூடிய ஒரு மோசமான நிறுவனமா இது வந்து சித்தரிக்கிறதுக்காக தான் இதுக்கு அந்த பேருங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு என்னையா மோசமா செஞ்சாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஒரு சம்பவம் ஒன்று சொல்றேன். இந்த யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி அப்படிங்கிறது அமெரிக்கால இருந்து செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் சரி, இது மாதிரி மற்ற நிறுவனங்கள் என்ன பண்ணாங்கன்னா தென் அமெரிக்க நாடுகள்ல பல ஏக்கர் நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு அந்த நிலங்கள்ல இந்த வாழைகளை வந்து பயிரிட்டு இருந்தாங்க. அதுல வேலை பார்த்தவங்களுக்கெல்லாம் உரிய அளவுக்கு சம்பளங்கிறத தரல, இந்த நிலங்களையும் உரிய முறையில அவங்க வாங்கல, எல்லாம் கோல்மால் பண்ணி தான் வாங்கினாங்க. யாரும் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத மாதிரி அந்தந்த நாடுகள்ல இருந்த அரசுகளை பணத்தை கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல கௌதமாலாவுல ஒரு பெரிய புரட்சி நடந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுங்கிறது அமையுது. அந்த அரசுடைய பிரசிடென்டா ஜாக்கோபோ அர்பென்ஸ் அப்படிங்கிறவர் வர்றார். அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி கௌதமாலாவுல தங்களுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய நிலங்கள்ல இருந்து பல நிலங்களை வந்து திருப்பி தரணும், அதை நான் விவசாயிகளுக்கு திருப்பி தரப்போறேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா நீங்க அநீதியா வந்து இந்த நிலத்தை வந்து பிடிக்கி எடுத்திருக்கீங்க, அதை ஒழுங்கா திருப்பி தாங்க அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நிறைய டாக்ஸ் கட்டாம இருந்தீங்க, அதுக்கும் நீங்க டாக்ஸ் எல்லாம் கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி ஜாக்கோபோக்கு எதிராக சூழ்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் கோல்டு வாருங்கிறது உச்சத்துல இருந்த காலகட்டம். சரியா அதை பயன்படுத்தி அமெரிக்க அரசுல லாபி பண்ணாங்க. தென் அமெரிக்காவுல ஒரு கம்யூனிஸ்ட் அரசுங்கிறது உருவாயிடுச்சு, ரஷ்யாவோட அவங்க தொடர்பு வச்சிருக்காங்க, நமக்கு பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி பணத்தை செலவு பண்ணி ஒரு லாபி பண்ணி சிஏஏவை வந்து அவருக்கு எதிராக களமிறக்கி ஒரு பெரிய ஒரு ஆட்சி கவிழ்ப்பை நடத்தி அவரை நாட்டை விட்டே கடத்திட்டாங்க. அதுக்கப்புறமா ரஷ்யாவோட அவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு பெரிய கோல்மாலுங்கிறதே நடந்துச்சு. இப்படி தங்களுடைய தேவைக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாட்டுடைய அரசையே கவிழ்க்கிற அளவுக்கு போகக்கூடிய ஒரு நிறுவனமா இந்த யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனிங்கிறவங்க இருந்தாங்க. வாழையை அடிப்படையை வச்சு இந்த மாதிரியான கொடுமைகள்ங்கிறது தென் அமெரிக்காவில மட்டும் நடக்கல, இந்தியாவிலையும் நடந்துச்சு. இந்தியாவுல வாழை தோட்டங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு சாதிய ரீதியான அடக்குமுறைகள் அப்படிங்கிறது நடந்துச்சு. அது அடிப்படையா வச்சுதான் வாழை படம் அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் எடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். நான் இன்னும் படம் பார்க்கல, படம் பார்த்துட்டு வேணா அது எந்த அளவுக்கு சரியா இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசலாம். வாழை அடிப்படையா வச்சு இப்படி நடக்கக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கிறது பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையான விஷயம். இப்போ கூட சமீபத்துல கூட ஈக்குவேடார்ல இருக்கக்கூடிய வாழை தோட்டங்கள்ல குழந்தை தொழிலாளர்கள் சட்டத்துக்கு புறம்பா பயன்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது வைக்கப்படுது. அதே மாதிரி பல இடங்கள்ல வாழை தோட்டங்கள்ல அளவுக்கு அதிகமா பெஸ்டிசைட்ஸை பயன்படுத்துறாங்க. அதுவும் பேன் செய்யப்பட்ட பெஸ்டிசைட்ஸ் எல்லாம் பயன்படுத்துறாங்க. அதனால தொழிலாளர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பு வருது, கேன்சர் மாதிரியான நோய்கள்லாம் ஏற்படுது அப்படின்னு ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரியான சம்பவம் எங்கேயோ நடக்கணும்னு இல்லை, நம்ம பக்கத்து மாநிலத்துல இருக்கக்கூடிய கேரளால கூட இதே மாதிரியான சம்பவம் நடந்து அது ரிப்போர்ட்டும் ஆயிருக்கு. வாழை அடிப்படையா வச்சு இவ்வளவு மோசமான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் போதுதான் வாழை தான் மனிதனுடைய பாவத்துக்கு காரணமா இருக்கக்கூடிய பழம் அப்படின்னு சொல்றது நினைவுக்கு வருது. ஆதாம் ஏவாள் இருந்த தோட்டத்துல கடவுள் வந்து ஒரு பழத்தை படைச்சிருந்தாரு. அந்த பழத்தை சாப்பிடாதீங்கன்னு சொன்னாரு. ஆனா ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க. அதனாலதான் மனுஷன் பாவம் செய்ய ஆரம்பிச்சான். இவ்வளவு கொடுமைகள் நடக்கிறதுக்கு காரணம் அந்த பழத்தை அவங்க சாப்பிட்டதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை அப்படிங்கிறது யூதர்களுடைய நம்பிக்கையில இருந்து வருது. யூதர்களுடைய தோராவிலையும் சரி, பைபிள்லையும் சரி, குரான்லையும் சரி, எங்கேயுமே அந்த பழம் ஆப்பிள் தான் அப்படின்னு பதிவு செய்யல. பிற்காலத்துல மெடிவல் பீரியட்ல கிறிஸ்தவத்துக்கு மாறின ஐரோப்பியர்கள் அவங்க முக்கியமா கருதுன ஆப்பிளை இந்த பழம் அப்படின்னு சொல்லி ஓவியமா வரைய ஆரம்பிச்சாங்க, கருத ஆரம்பிச்சாங்க. அதனால அது ஆப்பிள் அப்படின்னு மனசுல பதிஞ்சிருச்சு. ஆனா அது ஆப்பிளா இருக்க வாய்ப்பு இல்லை, அது வாழைப்பழம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாழைப்பழம் அப்படிங்கிறது இந்த கலாச்சாரங்களுடைய வாழ்வியல்ல ஒன்னா கலந்த ஒரு பழமாவே இருக்கு. இதே மாதிரியான ஒரு கதை இந்தோனேஷியாவிலையும் இருக்கு. இந்தோனேஷியாவுல கடவுள் வந்து மனுஷனுக்கு நித்திய ஆயுள் சாகாவரம் தர்றதுக்கு ஒரு கல்லை வந்து வானத்துல இருந்து இறக்குனாராம். என்னடா வெறும் கல்லு மட்டும் வருது, இது என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி மனுஷங்க யாரும் அந்த கல்லை தொடவே இல்லையா. கடவுள் அதுக்கப்புறமா அந்த கல்லை எடுத்துட்டு ஒரு வாழைப்பழத்தை அனுப்புனார். வாழைப்பழம் பார்த்த உடனே மனுஷன் ஆ பழம் அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை வந்து போய் பிடிச்சாங்களாம். அதுல இருந்து கஷ்டம் நஷ்டம் இல்லாம நிம்மதியா வாழக்கூடிய ஒரு அற்புதமான கல்லை நான் அனுப்பிச்சேன், ஆனா நீங்க அதை விட்டுட்டீங்க. இனிமே கஷ்டப்பட்டு போராடி வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி வாழக்கூடிய வாழ்க்கையை தான் நீங்க வாழணும் அப்படின்னு சொல்லி கடவுள் முடிவெடுத்துட்டாராம். இது கிட்டத்தட்ட பழம் சாப்பிட்டாதான் பாவம் செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற கதையோட ஒத்து போகுதா? அது மட்டும் இல்ல, வாழை அப்படிங்கிறது எப்படி செழிப்பின் அடையாளமா தமிழர்கள் பாக்குறாங்களோ அதே மாதிரிதான் பல கலாச்சாரங்களை பாக்குறாங்க. அதனாலதான் யூதர்களுடைய தோரா குறிப்பிடக்கூடிய அந்த முக்கியமான பழம்ங்கிறது வாழையாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வாழை நார்ல இருந்து ட்ரெஸ் செய்யறாங்க. வாழை அடிப்படையா வச்சு பல மருத்துவ ஆராய்ச்சிகள்ங்கிறது நடக்குது. கேன்சரை குணப்படுத்த முடியுமாங்கிற அளவுக்குலாம் ஆராய்ச்சி நடக்குது. இப்படி பல விஷயங்கள் வாழை, வாழைப்பழம், வாழை நார், வாழை தண்டு, வாழை மரம், வாழை இலைய வச்சு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா வாழை மாதிரியே வாழையடி வாழையா போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு முறை அப்பப்போ பார்ப்போம். ஏன்னா வாழைப்பழங்களே அவ்வளோ வெரைட்டி இருக்கு, அது ஒவ்வொன்றுக்குமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இருக்கு. ஒவ்வொரு ஸ்டோரியும் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் unavuarasiyal நம்ம பார்ப்போம். ஓகே bcubers, வாழையுடைய அந்த லென்த்தி கதைங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.